இது கிட்டத்திല്ല.
நான் ஒரு கண்டு மனோஜிக்கு விலாங்கு சுட்டு கொடுத்தது ஒன்றையும் காணல இல்லையா?
பச்சை ஆட்டு.
அருண் பைப்பை கிடையாதுங்க.
யாரு?
உருண்டை கவியுமோ
இங்கே தான்
இங்கே தான் இங்கே தான்.
நான் தெரியத்தில.
நீயும் வருவ.
காடெல்லாம் நல்லா ஏறிட்டு அது ஏதோ ஒரு கையில போட்டு சுண்டை போட்டு முடியும் அப்படின்னு எங்கே காலு கடையில் வராது. ம் ஓ அங்கே அது சின்ன சாமான எது ஏறிக்கிறது நல்லா அதை மாதிரி ஒரு தரமானது,
சின்னது இல்லை.
சின்னது அது மாதிரி ஒரு தரமானது.
சரி, இதே நான் தான் வெட்டணும். கரண்ட் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது அந்த சும்மா போட்டுட்டு இருந்தாலும் அப்படி பேச்சாக்க ஏதாவது ஒன்று கொடுத்தது இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த விஷயத்தில் ஏதோ கொள்ளலாம். உனக்கு என்ன வீடியோ எடுக்கணும் இதில்?
எடுத்தாச்சு.
இது எடுத்தியா?
ஆமாம், நீ எடுத்தது.
எல்லாத்தையும் ஒன்று ஒன்று போடுங்க, அப்போ எல்லாம் சேர்ந்து போடனா சூப்பராக இருக்கும். அடிங்க ப்ரோ.
அங்கே போட்டேன் கிட்டேண்டோ
ம் ஆமாம், அங்கே போட் அங்கே எல்லாம் இருந்தா அந்த பாறை கிட்ட எல்லாம் இருந்தா இல்லையா?
அங்கே இல்லை, எங்கே போட்டோம்? இது எப்போ எழுதிட்டு
இப்போ இது எங்கே போடுறியா? இதில் போடுவோமா? அண்ணா இதே இதில் போட்டா
ம்
அடுத்த மந்த்.
ஊசி எங்கே கொடுத்துருக்கு? வாயில கொடுத்துருக்கா, உள்ளே கொடுத்துட்டா?
பாம்பே வேணாம்.
இது பரவாயில்ல, நல்லா விளாங்கு. ஆனால் இதில் நான் கிட்டேண்டோ ஒரு நாள் மூணு விலாங்கு எல்லாம் எப்படி இருந்தது இல்லையோ?
ம் ம்
இந்த வந்த ஒன்றும்
ஓ
அடிக்க
எடு.
கீழே போடு,
நாங்கள் தான் குஞ்சு
ப்ரோ தூண்டு எடுக்க வைக்குமா?
கீழே போடுடா, வாயில தான் இருக்கு.
வாயில தான் இதை கொடுங்க.
இழுத்து எடுல மங்கூஸ் மண்டையா தூக்கி போட்டு அடி, ரெண்டு அடி.
சவுட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த.
ம், ஒரு அடி அடிச்சுட்டு நில்லு நில்லு.
அப்பா துடுவான் ப்ரோ.
ம்
உங்களுக்கு ஃபேன் யாருங்க? என்ன பண்ணுமா?
ம்
கொஞ்சம் ஒன்றும் கூடுதலோ என்ன பார்த்தா இல்லை சைஸு இது பெருசு தான், அதுலேருந்து கொஞ்சம் பெருசு.
ம் ஆமாம் ஆமாம்
இதானே கடைசி அடைய பெருசு.
ஆமாம் ஆமாம்.
வயரை பாரல, வயரை பார்த்தா தெரியலையா?